ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ கொட்டாரம் பக்கத்தில் உள்ள ஒரு வயலுக்கு வந்திருக்கேன். ஒரு அண்ணாச்சி பயிர் ஏற்றிட்டு நிற்காங்க. அவங்ககிட்ட நம்ம கொஞ்சம் வயல்லலாம் என்னென்ன பருவம் இருக்குது, உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கிறங்கிறத கேட்போம். வாங்க அண்ணாச்சி, உங்களுக்கு இதில் என்ன லாபம் கிடைக்கும்?
இது பயிர் ஏற்றுவோம், கடன் வாங்கி பயிர் ஏற்றுவோம்.
ம் ம்
மாதிரி அடுத்தால கடத்தை கொடுப்போம். கடத்தை கொடுத்துட்டு பாரு பழையபடி ப பயிர் ஏற்றுவோம். கொஞ்சம் ரூபாய்க்கு பயிர் ஏற்றுவோம்.
ம் ம்
பழையபடி கடன் தான் வாங்குவோம். இதில் பெரிய அளவில் லாபம் ஒன்றும் கிடைக்காது. ஒரு
அப்புறம் எதுக்காக நீங்கள் இதை செய்கிறீங்க?
பண்டைய காலத்துல எங்கள் தாத்தா போட்டா காலத்துலேருந்து இதுதான் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
அப்படியா?
எங்கள் பேரன் போட்டான் காலத்துலேருந்து இந்த வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
சரி, இதில் பயிர் ஏற்றன்னைக்கு மொதல் என்ன பண்ணுவீங்க? நடவு பிடிச்சி எத்தனை நாளையில் நீங்கள் உரம் போடுவீங்க?
இது நாங்கள் விதைச்சி இருபத்தி ரெண்டாவது நாள் களைக்கு மருந்தடித்து உரம் போடுவோம்.
ஆ
மருந்தடித்து உரம் போட்டுட்டு அடுத்தால நாற்றை பிடுங்கி போடுவோம்.
என்ன உரம் போடுவீங்க?
டிஏபி யூரியா,
ம் அப்புறம் களை பறிக்கிறதுக்கு எத்தனாவது நாள்?
டிஏபி யூரியா. களை களையெல்லாம் பறிக்க கிடையாது.
ஆ
களையெல்லாம் பறிச்சா இப்போ உள்ள காலத்துக்கு கட்டுப்படி ஆகாது.
ம்
உரம் தான் போடுவோம். உரம் போடுவோம், இது ஒரு மருந்து அடிப்போம்.
சரி, இதில் ஏதாவது லாபம் கிடைக்குமா அப்போ?
பெரிய அளவில் ஒன்றும் லாபம் கிடைக்காது.
ம்
லாபம் வரக்கூடிய லாபத்தை வச்சு அடுத்தால கடத்தை கொடுப்போம், அடுத்தால கடத்தை வாங்குவோம்.
ம்
இதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
சரி, நீங்கள் அப்போ இதை எவ்வளோ நாளாக பயிர் ஏற்றிட்டு இருக்கீங்க?
இது வந்து ஏழு எட்டு வருஷமாக இதை தான் பயிர் ஏற்றிக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் இந்த வயலில் எப்படி போட்டு காட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆ அப்படியா? சரி, வாங்க.